அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த இருபத்தஞ்சாவது சீசனில் அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் நல்லா அழகாக பதில் சொல்லியிருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்கள் அனைவர்களுக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் ஹஸனல் ஜஸா. இந்த ரமலானுடைய மாதத்திலையும் உங்களுடைய நேரத்தை இதில் செலவு செஞ்சதுக்கு அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. ஒரு முப்பத்தி ஒம்பது பேர் கரெக்டாக பதில் சொல்லியிருக்காங்க. இந்த சில பேர் விட்டவங்க, கேள்வி சில நாட்களில் விட்டவங்க, அவங்க பேர் இதில் இருக்காது. நான் ரொம்ப காலமாக சொல்லிட்டு தான் வரேன், கேள்வி விடாதீங்க, பதில் சொல்லிகிட்டே வாங்கன்னு சொல்லியிருக்கேன். சரி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஆயிஷா அம்மா நாகூர், ரஹமத்துல்லா சீர்காழி, தாஜ்பானு சிவகங்கை, மஹதி கோயம்புத்தூர், அர்ஹான் நாகூர், ஜுபைதா பட்டூர், ரம்ஜான் அல்ஜுமா மண்டபம், முஸ்லியா சென்னை, அலி அக்பர் கோயம்புத்தூர், காம் காஞ்சிபுரம், ரேஷ்மா மண்டபம், ஆஃபியா கொடைக்கானல், நிலுஃபர் ராஜபாளையம், ரஹபியா புதுமடம், மைமூன் கோயம்புத்தூர், ஆயிஷா திண்டுக்கல், அப்துல் கனி திண்டுக்கல், சுமையா மண்டபம், நிஷா கோயம்புத்தூர், பரக்கத்து நிஷா நாகப்பட்டினம், தாரா பிபி பட்டூர், மன்சூர் விழுப்புரம், ஜபீனா நாகப்பட்டினம், நபீமா கோயம்புத்தூர், ஷர்மி ஷர்மிளா கொடைக்கானல், பிஸ்மியா ஸ்ரீலங்கா, அல் முபீனா மண்டபம், ரஹீமா நாகப்பட்டினம், சானா ஜனாஃபர் கரைக்கால் காரைக்கால், சஃப்ரீன் பானு பொதக்குடி, தௌஃபிக் நாகப்பட்டினம், சுரைஹா திருநெல்வேலி, ஜமன் கும்பகோணம், சபீனா கும்ப கும்பகோணம், அபு காயல்பட்டினம், ஜாஸ்மின் திருநெல்வேலி, இஸ்மாயில் சேரன் கோவில் பத்து, ரொக்கையா திருவாரூர், நிஷா சென்னை, தாசின் சென்னை. அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரி பதில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி தான், முதல்ல சொன்ன மாதிரி தான். இப்போ அதுலேருந்து மோதிநாத் எத்தனை சீட் எடுப்பார்னா நாலு சீட் எடுப்பார். ஒரு சீ நாலு சீட் எடுப்பார். ரெண்டு பரிசு வந்து இந்த மிக்சியும் கேஸ் அடுப்பும், நார்மல் பரிசு ரெண்டு. அப்புறம் வந்து இந்த சீசன் முழுக்க முதல் முதல்ல பதில் சொன்னீங்க இல்லையா, அந்த குழுக்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நடைபெறும். ஏன்னா இது எழுதவே நேரம் எனக்கு சரியாக இருந்தது. இதுக்கு பிறகு ஸ்பெஷல் கேள்வி வந்து இன்றைக்கி நான் கேட்பேன், மறுபடியும் கேட்பேன். சில பேர் வந்து சரியாக பதில் சொல்லலை, அதுக்கு இன்றைக்கி கேட்ட கேள்விக்கு சரியாக பதில் சொல்லலை. அதனால் இன்றைக்கி இரவுக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்பேன், அது யார் கரெக்டாக பதில் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் முதல் முதல்ல பதில் சொன்னவங்களுடைய குழுக்கள் மறுபடியும் நடைபெறும். இது இன்ஷா அல்லாஹ் நான் பார்சல் பண்ணி இன்றைக்கி அனுப்பிச்சிருவேன். இன்ஷா அல்லாஹ் யாருடைய பேர் வருதுன்றது பார்க்கலாம். மோதினா அஸ்ஸலாமு அலைக்கும். சரி சீட்டு எடுங்க, டக் டக் டக்குன்னு நாலு சீட்டு, ரெண்டு சீட்டு இந்த பக்கம், ரெண்டு சீட்டு இந்த பக்கம் வைங்க. ஒன்று குலுக்கி குலுக்கி எடுங்க. ம் இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு சீட்டு. ஆ ஆ ஒன்று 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 போடுங்க, ஒன்று போடுங்க. ரெண்டு சீட் ஆயிடுச்சு. இருங்க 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 ஒரே நிமிஷம். அப்புறம் இந்த பக்கம் ரெண்டு சீட்டு போதும். ஒரே நிமிஷம், நான் இப்படி வந்துடுறேன். இருங்க. நம்ம இந்த பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு இதுதான் பேப்பர், அப்புறம் இந்த ரெண்டு பேப்பர். ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு பேப்பர் பார்த்துடலாம். ஒரே நிமிஷம். தாசின் பானு சென்னை. சரி ஃபஸ்ட்டு பேர் இங்கே வைக்கிறேன். நிலுஃபர் ராஜபாளையம். சரி இது வந்து இந்த ரெண்டு பரிசுக்கான இது. இப்போ இந்த ரெண்டு பரிசு வந்துடலாம்.
ஜபி ஜபீனா நாகப்பட்டினம், ரேஷ்மா மண்டபம். சரி, பார்த்துங்க நல்லா. தாசின் பானு சென்னை, நிலுஃபர் ராஜபாளையம், ஜபீனா நாகப்பட்டினம், ரேஷ்மா மண்டபம். நாலு பேர் இதில் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல அழகான முறையில் பதில் சொல்லியிருந்தீங்க. உங்கள் அனைவர்களுக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் அஹ்சனல் ஜஸா. நாளைக்கு முதல்ல பதில் சொன்னவங்களுடைய பேர் வரும். அதே மாதிரி இன்றைக்கி ஸ்பெஷல் கேள்வியும் இருக்குது. இந்த ஸ்பெஷல் கேள்வி நீங்கள் சரியாக பதில் சொல்லாதனால மறுபடியும் வச்சிருக்கிறேன். உங்களுக்கு பரிசு வரல நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அதில் முதல்ல பதில் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். இதில் கலந்துக்கிட்ட அனைவர்களுக்கும் அல்லாஹ் நிறையா நிறைவான நன்மைகளை அல்லாஹ் தந்தருள்வானாக என்று அல்லாஹ் கிட்ட கேட்டுக்கிறேன். இதில் கலந்துக்கிட்ட அனைவர்களுக்குமே ஜஸாக்கல்லாஹு ஹைரன் அஹ்சனல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. புதிய சீசன் எப்போ ஆரம்பிக்கிறதுன்றதை அந்த ஸ்பெஷல் கேள்வியில் இன்ஷா அல்லாஹ் நான் சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.